நம்மை மனம் திரும்ப உதவி செய்ததே தேவன்தான். நம்ம மனம் திரும்பினோம்ல, சுவிசேஷம் பிரசங்கிக்கும் போது நம்ம என்ன சொல்றோம்? மனம் திரும்பி இயேசுவை நம்புங்கள்ன்றோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? மனம் திரும்பினா என்ன? நீங்க போற திசையை நிறுத்தி கொண்டு இப்ப திருப்பி இயேசுவண்டை வாருங்கள்னு அர்த்தம். மனம் திரும்புறது தான், மனம் திரும்புறதுன்னா அதுதான் அர்த்தம். ஒரு விதமா ஒரு வழியில போயிட்டு இருக்கீங்க, நின்று திரும்பி இயேசுவண்டை போறது தான் மனம் திரும்புதல். மனத்தை திருப்புறீங்க, இயேசுவண்டை திருப்புறீங்க, பாவத்திலிருந்து திருப்பி இயேசுவண்டை திருப்புறீங்க. நாம தான் மனம் திரும்புறோம். ஆனா இந்த வசனம் பாருங்க, அப்போஸ்தலர் பதினொன்னு பதினெட்டு. அப்போஸ்தலர் பதினொன்னு பதினெட்டு எப்படி சொல்லுது? இந்த மனம் திரும்புதலையே தேவன் தான் நமக்கு அருளி செய்தார். மனம் திரும்புறதுலே யார் அருளி செய்தாரா? தேவன். நாம நினைச்சிட்டு இருந்தோம் நாம தான் மனம் திரும்பணும். கரெக்ட், நாம தான் மனம் திரும்பணும். ஆனா நாம மட்டும் இல்லை, நம்ம பண்றதுக்கு முன்னாலேயே அதுக்கு பின்னால கடவுளுடைய உதவி இருந்தது. அவர் அருளி செய்தார் மனம் திரும்புதலை. அருமையா சொல்லுது அந்த வசனம். இவைகளை அவர்கள் கேட்ட பொழுது அமர்ந்திருந்து, அப்படியானால் ஜீவனுக்கு ஏதுவான மனம் திரும்புதலை தேவன் புறஜாதியாருக்கும் அருளி செய்தார். பேதுரு வந்து இங்க ரிப்போர்ட் கொடுக்கிறார். புறஜாதியார்கிட்ட போய் நான் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணேன், அவங்களும் விசுவாசிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்றார். முதல் முறையா மற்ற யூத விசுவாசிகள்கிட்ட சொல்றாரு. அவங்க ஆச்சரியத்தோடு கேட்டு அப்புறம் சொல்றாங்க, ஆஹா, அப்ப தேவன் அவங்களுக்கும் மனம் திரும்புதலை அருளி செய்துட்டார். இன்னொரு காரியம் நமக்குள்ளாக என்ன செய்தார்? விசுவாசிக்க உதவினார். எல்லாம் சொல்லுங்க, விசுவாசிக்க உதவினார். இது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும்ல, எபேசியர் ரெண்டு எட்டு, கிருபையினால் விசுவாசத்தினால் விசுவாசத்தின் மூலம் ரட்சிக்கப்பட்டோம். ஆனா இதுவே வாசிங்க, எபேசியர் ரெண்டு எட்டு,
கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு.
இது உங்களால் உண்டானது. எது உங்களால் உண்டானதல்ல? விசுவாசிச்சதே உங்களால் உண்டானதல்ல, இதுவே தேவனுடைய ஈவு. முதல் முறையாய் விசுவாசிக்கும்படி உதவினதே தேவன்தான். சரி, அதோடு நிறுத்திடுறேன். அதாவது என்ன, ஏன் இதை சொன்னேன்னா, நமக்குள்ளாக நாம் ரட்சிக்கப்படும் போது அந்த தொடக்க ஸ்டேஜ்லயே நமக்குள்ளாக தேவன் எவ்வளவு காரியங்களை செஞ்சதுனாலதான் நம்ம நம்பணும், எவ்வளவு காரியங்களை செஞ்சதுனாலதான் மனம் திரும்பணும், எவ்வளவு காரியங்களை செஞ்சதுனாலதான் இயேசு ஆண்டவராக ரட்சகராக ஏற்றுக்கொண்டோம். வெறும் நாம செஞ்சது கிடையாது, நாம ஒன்னும் நமக்குள்ள தொடக்கி வைக்கல, தேவன் தான் ஒரு நல்ல கிரியையை நமக்குள்ள தொடக்கி வைத்தார். இது ஏன் நான் இவ்வளோ பாயிண்ட்டை சொல்லி சொன்னேன்னா, ஏன்னா நிறைய விசுவாசிகள் இப்படி நினைக்கிறது இல்லை. அவங்க ரட்சிப்பை எப்படி தொடங்குச்சுன்னு யோசிக்கும் போது வெறும் அவங்க ஏதோ செஞ்சதாவே யோசித்துக்கிறாங்க. அதனாலதான் ரட்சிப்பை பற்றி நிச்சயமே இல்லை. உங்க ரட்சிப்பை பற்றி நீங்க செஞ்சதா தான் யோசித்தீங்கன்னா ரட்சிப்பை பற்றி நிச்சயமும் வராது. எப்பப்போ நாம